இப்படி விதவிதமாக போராட்டம் நடத்திய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அடுத்ததாக மாடு மேய்க்கும் போராட்டத்தில் குதித்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் அருகே குரங்கணி வனப்பகுதியில் மலை மாடுகளை மேய்ச்சலுக்கு அழைத்து செல்ல வனத்துறையினர் தடை விதித்திருந்தனர். இதற்கு அந்த பகுதியைச் சேர்ந்த மாடுகள் வளர்ப்போர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த தடைக்கு கண்டனம் தெரிவித்து கடந்த மாதம் மதுரையில் ஆடு மாடுகள் மாநாட்டினை சீமான் நடத்தினார். அதன் தொடர்ச்சியாக தேனி மாவட்டத்தில் மலையேறி மாடுகள் மேய்க்கும் போராட்டத்தை சீமான் நடத்தினார். போடிநாயக்கனூர் அருகே உள்ள முந்தல் பகுதியில் தொழுவத்தில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மலை மாடுகளை உழவர் பாசறையைச் சேர்ந்தவர்கள் அவிழ்த்துவிட்டு மலைப்பகுதிக்கு அழைத்து சென்றனர். குரங்கணி மலைச்சாலையில் உள்ள அடவுப்பாறை பகுதியில் வனத்துறையினர் பேரிகார்டுகள் போட்டு தடுப்புகள் ஏற்படுத்தியிருந்த நிலையில் அந்த தடுப்புகளை தகர்த்து கொண்டு சீமான், நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்கள் மற்றும் மாடு வளர்ப்போர் கையில் கம்புகளை வைத்துக் கொண்டு மாடுகளுடன் மலையேறினர். அவர்களை தடுத்து நிறுத்தி வனத்துறையினர் சீமானிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர்.
எங்க இருக்கு சொல்ல, அங்கே போய் மேய்க்கலாம். எங்க இருக்கு? நீங்க தானே சொன்னீங்க போய் மேய்க்க மேய்க்கலாம். நீங்க பிறகு நீங்க நீ எங்க மேய்க்கலாம்? எந்த ஃபாரஸ்ட் மேய்க்கலாம்? இது இது என்ன? இது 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 விலங்கு, இது வனவிலங்கு.
இருப்பினும் அவர்கள் தடையை மீறி மாடுகளை மலைப்பகுதிக்கு அழைத்து சென்றனர். அந்த பகுதியே பரபரப்பாக காணப்பட்ட நிலையில் போலீசார் குவிக்கப்பட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சீமான், வனப்பகுதியில் மலை மாடுகள் மேய்வதற்கு தடை விதிக்கும் முன்பு மாற்று இடம் வழங்காதது ஏன் என்று கேள்வி எழுப்பினார்.
அப்ப எனக்கு மேய்ச்சல் இடம் இது எதுன்னு சொல்லு, அதை உறுதி செய். அப்புறமா நீ இந்த சட்டத்தை முடிவு செய். அதை விட்டு நீ மாட்டுக்கு மேய்க்காத. அப்படின்னா எங்க போய் மேய்க்கிறது? எங்க போய் மேய்க்கிறது?
இந்த தடையால் மலை மாடுகளின் எண்ணிக்கை குறைந்துவிட்டதாகவும் சீமான் கூறினார்.
ஏ நீ பல ஆயிரக்கணக்கில் வெடிகுண்டை வச்சு கிலோ கணக்காக வச்சு கற்களை உடைக்கிறேன்ட்டு கிரானைட்டு மணல் எம் சாண்டு நொறுக்கி மலையை கொண்டு போகும்போது அந்த வனவிலங்கெல்லாம் பாதுகாப்பாக இருக்குது. குண்டு வச்சு டம்மு டும்முன்னு அறுத்து இது பண்ணும்போதெல்லாம் பாதுகாப்பாக இருக்குது. என் மாடு ஆடும் போய் ஓரத்தில் மேய்கிறதுல அதுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிடுது. அப்படியா?
மலைப்பகுதியில் மாடு மேய்ப்பதற்கு தங்களுக்கு பாஸ் தர வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர்.
அதை வந்து இந்த ஃபாரஸ்ட்கார ஆளுங்க என்ன செய்கிறாங்கன்னா, அங்கே ஜியோ ஆஃபீஸ்க்கு போய் பாஸ் கேட்டால் சரியா சொல்லிடுறோம், நாங்கள் சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்றாங்க. இங்கே வந்து கேட்டாக்கா அங்கே இருந்து தகவல் வரல, எங்களுக்கு வரல அப்படின்றாங்க.
இந்நிலையில் தடையை மீறி போராட்டம் நடத்திய சீமான் உட்பட ஐந்து பேர் மீது வனக்குற்ற தடுப்பு சட்டத்தின் கீழ் போடிநாயக்கனூர் வனத்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.